வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று இரவு எனக்கு நிறைய பேர் கைபேசி அழைப்பில் விடிய விடிய அழைத்தீர்கள். கைபேசி அழைப்பு மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப்பிலே கடுமையான தகவல்களையும் வாட்ஸ்அப் அழைப்புகளையும் அழைத்துக் கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு பதிலளிக்க முடியாததற்கு வருந்துகிறேன். ஆனால் பலருக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டிருக்க சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்ப நடந்தது என்ன? ஃபெஞ்சல் புயல் எங்கே இருக்கிறது? தயவு செய்து இந்த ஒரு வீடியோவாவது முழுமையாக கேளுங்கள். நீங்கள் எந்த வீடியோவையும் முழுமையாக கேட்காத காரணத்தினாலே வானிலை குறித்த புரிதல் என்பது பலருக்கு இல்லாமல் இருக்கிறதை வருந்துகிறேன். தற்பொழுது ஃபெஞ்சல் புயலானது நேற்றைக்கு சுமார் 8 மணி அளவிலே மரக்காணம் அருகே கரை கடக்க தொடங்கியதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிப்பு ஒன்றை வழங்கியிருந்தது. உண்மைதான், மரக்காணம் அருகே ஃபெஞ்சல் புயல் கரை கடக்க தொடங்கியது உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடல் நீரோட்டம் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டத்தை விட வலுவான கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வலுவான நீரோட்டம் காரணமாகத்தான் தொடர்ந்து மெல்ல நகர்கிறது. அதாவது அதுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, பிரியாணி கிடைக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடு தங்கிடுச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு கடல்லையே வருவதில் தாமதம். அதாவது அதுக்கு சுழல்வதற்கு தேவையான வெப்பம் கடல் நீரோட்டத்தில் தேவைக்கு அதிகமாக கிடைக்கிறது. அதனால தொடர்ந்து அது உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது இன்னைக்கும் இப்பவும். அது மரக்காணம் அருகே கரை கடக்க முற்படும் பொழுது புயலோட தலை கடக்கிறது, பாதி சக்கரம் கடக்கிறது, புயல் தலை கடக்கிறது. ஆனால் கால் பகுதியை அந்த கடல் நீரோட்டம் விடுவதில்லை. கபடி விளையாடும் பொழுது, சடுகுடு விளையாடும் பொழுது சடுகுடு கபடி கபடி என்று சொல்லிக்கொண்டு நடுக்கோட்டை தொடுவதற்காக முயற்சி செய்வார். ஆனால் பின்னால் இருப்பவர் காலை பிடித்து இழுப்பார். ஆனால் முன்னால் விளையாடுபவர் நடுக்கோட்டை தொடுவதற்காக கடுமையாக முயற்சி செய்து தொட முயற்சி செய்வார். ஆனால் பின்னால் இருப்பவர் தொட விடாமல் இழுப்பார். இதே கதைதான். நேற்று கரை கடக்க தொடங்கிய பொழுது தலை கரை கடக்க தொடங்குகிறது, தலை கரை கடக்க முற்படுகிறது, வளிமண்டலம் சாதகமாக இருக்கிறது, முற்படுகிறது. ஆனால் ஆழ்ந்து இருக்கக்கூடிய அந்த புயல் நீரோட்டத்தின் பிடியிலிருந்து தப்பி வர முடியவில்லை. ஆக புயலோட தலைப்பகுதி தரைக்கு வந்துவிட்டது. ஆனால் சாய்ந்த பம்பரம் போல அந்த புயல் தொடர்ந்து சுழன்று கொண்டிருக்கிறது. சாய்ந்த பம்பரம் தான். கால் கடலிலே, தலை தரையிலே. கால் கடலிலே தரை தலையிலே இருந்தால் எப்படி அது போக முடியும்? ஆக இது தொடர்ந்து வலுவான நீரோட்டத்தை நோக்கியே நகர்ந்து இன்றைக்கு அதிகாலை கால் வந்து கிட்டத்தட்ட மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் வந்துவிட்டது. பழையாறு திருமுல்லை வாசல் வரைக்கும், அதற்கு கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அப்படியே விலகி வந்துட்டு, கரையிட்ட இருக்க போது 30 கிலோமீட்டர் இருந்துச்சு. அந்த நீரோட்டம் வந்து இங்க பழையாறுகிட்ட வந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது நீரோட்டத்தோட தொடக்க இடம். அது நல்ல வலுவான நீரோட்டம் இருக்கும் இடம் 50வது கிலோமீட்டர்ல. ஆக மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பழையாறு திருமுல்லைவாசல் பூம்புகார் பகுதிக்கு கிழக்கே நள்ளிரவிலே வந்துவிட்டது. ஆக இந்த நிகழ்வு கடல் நீரோட்டத்தின் பிடியில அது மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் வந்தது. பிறகு என்ன ஆயிற்று? இப்படியே போனால் எங்க போகும்? சுமத்ரா தீவுக்கு தான் போகணும். போகவில்லை, மீண்டும் திரும்பியது மரக்காணத்தை நோக்கி. இப்பொழுது எங்கே இருக்கிறது என்றால் தலைப்பகுதி தரையிலும் கால் பகுதி கடலிலும் கடல் நீரோட்டத்திலும் இருந்து கொண்டு சிதம்பரத்திற்கு கிழக்கே காலை 4:30 மணிக்கு இருந்தது. இந்த பதிவு செய்வது நான் கடுமையாக யோசனை செய்து அனைவரும் கைபேசி அழைத்ததன் காரணமாக நான் வானிலை அறிக்கை வழங்க வேண்டாம், இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்திற்கும் நமக்கும் மாறுபட்ட கருத்தை சொல்லக்கூடாது, அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிக்கை அவர்கள் வழங்கட்டும் என்று காத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது அந்த அறிக்கையை நான் உங்களுக்கு வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் கஷ்டப்பட்டு அழுத காரணத்தினாலே நான் பதிவு செய்த அனைவருக்கும் அழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன்.
அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் என்றுதான் இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது அந்த நிகழ்வானது கடலூருக்கு கிழக்கே தற்பொழுது 45வது கிலோமீட்டர் தொலைவிலே கடலிலே காலும் தலை தரையிலும் தரைக்கு மேலே, தரைன்னு சொல்லல, தரைக்கு மேலே வளிமண்டலத்திலும் இருக்கிறது. இது தொடர்ந்து பொம்மலாட்டம் காட்டுவது போல மாமல்லபுரத்திற்கும் பழையாறுக்கும் இடையே காட்டிக் கொண்டிருந்துட்டு இப்போ மீண்டும் மாமல்லபுரத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது. ஆக இந்த நிகழ்வு முழுமையாக கரை கடப்பதற்கு நள்ளிரவு ஆகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஏன் அது மரக்காணத்திற்கே போக வேண்டும் என்றால், கடல் நீரோட்டம் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் மரக்காணம், கூவத்தூர், சதுரங்கப்பட்டினம். இந்த இடத்துல தான் 5 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கு. புதுச்சேரினா 15 கிலோமீட்டர் போயிருது, கடலூர்னா 10 கிலோமீட்டர் புதுச்சேரினா. இதே சிதம்பரம் மற்றும் பரங்கிப்பேட்டை அப்படின்னாக்க 15 கிலோமீட்டருக்கு மேலே 25 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது இங்கெல்லாம். ஆகையின் காரணமாக மீண்டும் கரையை நெருங்குவதற்கு தலையை உள்ளே புகுத்தி கொண்டு காலை நகர்த்துகிறது. அது மாமல்லபுரம் மற்றும் மரக்காணம் பகுதியை நோக்கி. இது இன்றைக்கு கரை கடப்பதற்கு வாய்ப்பில்லை, மன்னிக்கவும், இன்றைக்கு மதியத்திற்குள் கரை கடப்பதற்கு வாய்ப்பில்லை. மாலை கரை கடக்கலாம். டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை மாலை கரை கடக்கலாம். ஆனால் கரை கடந்தாலும் வேகமாக உள்ளே சென்று விடாது. அதாவது மிக மெல்ல அதை விடுவிக்கும் கால் பகுதியை. ரெண்டு சக்தி தான். நீரோட்டம் வலுவையாக பிரித்திருக்கிற காரணத்தினாலே நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய கரண்ட், அது ஒரு கரண்ட் தான், இங்கிலீஷ்ல கரண்ட் தான் நீரோட்டத்திற்கு. அந்த கரண்ட் பிடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அது ஒவ்வொரு வேராக அறுபட்டுத்தான் வர வேண்டும். உடனடியாக டக்குன்னு ஓடிடாது. எத்தனை வேர்கள் இருக்கிறதோ அத்தனை வேர்களையும் அறுத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது தரையேற முடியும். இதனால இந்த நிகழ்வானது மாலை அறுபட தொடங்கி விடுபட தொடங்கி நள்ளிரவு வரை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையின் காரணமாக தயவு செய்து மரக்காணம், சதுரங்கப்பட்டினம் மற்றும் செய்யூர் இந்த பகுதி, அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், அதே போல விக்கிரவாண்டி, விழுப்புரம் மற்றும் இந்த பகுதி பண்ருட்டி, அதே போல பல்வேறு பகுதிகள் மக்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம்.
இந்த நிகழ்வானது இரவு வரை கரை கடப்பதற்கு, முற்றிலுமாக கரை கடப்பதற்கு, அதாவது தலை தரையேறினாலும் கடலிலிருந்து முற்றிலுமாக விடுபடுவதற்கு இரவு வரை பிடிக்கும் என்பதாலும் முற்றிலுமாக செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை விட்டு, கடலூர் மாவட்டத்தை விட்டு, புதுச்சேரியை விட்டு இது விலகுவதற்கு நள்ளிரவுக்கு பிறகும் நாளை அதிகாலை வரை நேரம் பிடிக்கும் என்பதன் காரணமாக நாளை காலை தான் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியை நோக்கி செல்லும். ஆக கள்ளக்குறிச்சி என்றால் கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் காற்று அச்சம் வேண்டாம், மழை இருக்கிறது என்பதை முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். ஆகவே இந்த நிகழ்வு இப்பொழுதே விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 50 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 500 மில்லிமீட்டர் மழை மயிலத்தில் பொழிந்திருக்கிறது. இது அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் தானியங்கி மழை பதிவு கருவியில இதுல பதிவாகி இருப்பது. இது சில நேரங்களிலே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். அனைத்திற்குமே அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மயிலத்தில் 500 மில்லிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே 30 சென்டிமீட்டருக்கு குறையாத மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. புதுச்சேரியில 40 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. கடலூரோட வடக்கு பகுதியிலையும் 30 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் 40 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும். இப்படி திருவள்ளூர் வரைக்கும் பொழிந்திருந்தாலும் திருவள்ளூரை விட சென்னைக்கு கூடுதலாகவும், சென்னையை விட செங்கல்பட்டில் கூடுதலாகவும், சென்னையை செங்கல்பட்டை விட விழுப்புரம் தான் மையமாக இந்த மழைப்பொழிவு அமைந்திருக்கிறது புதுச்சேரிக்கும் விழுப்புரத்திற்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த நிகழ்வு விலகுவதற்கு முற்றிலுமாக நாளை அதிகாலை விழுப்புரம் மாவட்டத்திற்கு நேரம் பிடிக்கும் என்பதனால, 2ஆம் தேதி பிடிக்கும் என்பதனால தயவு செய்து நீங்கள் அழுது புரண்டு கேட்டுக்கொண்டதனால இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். தயவு செய்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறையுடன் இணைந்திருந்து தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் கேட்டறிந்து முன்னெச்சரிக்கையுடன் தொடர்ந்து இருக்கவும். ஏற்கனவே உங்கள் பகுதியில் எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்குத்தான் தெரியும். அந்த பாதிப்பை உணர்ந்து மேலும் அதே அளவு பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை இன்னும் மழைப்பொழிவு விலகுவதற்கு இன்னும் 24, அதாவது இன்னும் ஒரு 18 மணி நேரம் பிடிக்கும் என்பதனால 18 மணி நேரம் மழைப்பொழிவை எதிர்கொள்வதற்கு தயவு செய்து சற்று முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்வு கரை கடந்து செயலிழந்து விரியும் பொழுது, ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விரியும் பொழுது, இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கள்ளக்குறிச்சி போய் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விரியும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் உட்பட தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை பெய்யும். ஆனால் பாதிக்கும் மழையாக டெல்டாவிற்கெல்லாம் இருக்காது. ஆனால் மழை பொழிவு இருக்கும். இன்றைக்கு அது எப்போ கரை கடக்கு உள்ள வருதோ செயலிழக்குதோ அப்பொழுது இருக்கும். அப்படித்தான் நான் சொல்ல முடியும். இப்போ உடுமலைப்பேட்டை பகுதிக்கு என்ன சார் 1ஆம் தேதி மழை வரும்னு சொன்னீங்களே, வரலையே, இது வராது, சரியாவே நீங்க சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. கடலிலே அவ்வளவு பிரச்சனை இருக்கு. நான் ஓட்டிட்டு வந்தா ஓட்டிட்டு வந்துடலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டிரைவர் நான் அல்ல, அது இயற்கையும் இறைவனும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, நிகழ்வு இப்பொழுதுதான் கடலிலும் தரையிலுமாக, தலை தரையிலும் கடலில் கால் கடலிலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, இது முழுமையாக உள்ளே வந்து கல்வராயன் மலைப்பகுதியை தாண்டுவதற்கே 2ஆம் தேதி மாலை ஆகிவிடும். ஆக சேலம் மற்றும் நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கு வருவது. ஆனால் மழை பொழிவு இப்போது தொடங்கியிருக்கோம், தொடங்கி தொடரும், நெருங்க நெருங்க தீவிரமடையும். அப்படிதான் சொல்லணும். என்ன சார் அங்க மழையெல்லாம் தொடங்கிருச்சு கிருஷ்ணகிரி, தருமபுரியில, சேலத்துல தொடங்கியது முதல் தொடர்ந்து கொண்டிருக்கும், வர வர தீவிரமடையும் அங்கேயும் என்பதை புரிந்து கொண்டு இந்த நிகழ்வு தொடர்ந்து 3ஆம் தேதி வாக்கிலே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களுக்கு வந்தடையும். அடுத்த கட்டமாக அது அரபிக்கடலுக்கு 4ஆம் தேதி தான் போய் சேரும் என்பதனால தயவு செய்து அச்சமோ பீதியோ அடையாமல் உள்ளே இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கு மழை தேவை, உள்ளே மழை மட்டும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு, கரையோரத்தில் மட்டுமே காற்றும் மழையும் என்பதை புரிந்து கொண்டு, தற்பொழுது செங்கல்பட்டு மற்றும் மீண்டும் சென்னைக்கு காற்று இருக்கும். ஏன்னா இப்போ கடலூருக்கு நேராக புதுச்சேரிக்கு நேராக இருக்கு. இன்னும் கொஞ்சம் மரக்காணத்துக்கு நேராக வரும்போது மீண்டும் கடலூர் சென்னைக்கு காற்று இருக்கும். தென் சென்னைக்கு கண்டிப்பாக காற்று இருக்கும். கேளம்பாக்கம்லாம் காற்று மீண்டும் ஆரம்பிக்கும். குறைவாக இருந்தாலும் மீண்டும் கூடும். ஆக மழைப்பொழிவு விலகுவதற்கு இன்னும் 18 மணி நேரம் பிடிக்கும் என்பதனால குறைந்தபட்சம் தொடர்ந்து விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் வடக்கு, கடலூர் மற்றும் செங்கல்பட்டு, திருவண்ணாமலையோட பகுதிகள், கிழக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும். அதற்கப்புறம் தான் அரியலூர், பெரம்பலூர். இப்ப கிடையாது. அரியலூர், பெரம்பலூர்லாம் பீதியோ பயப்பட வேண்டாம். அதிக மழை என்பது விழுப்புரம் தான். விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூரோட வடக்கு பகுதி, கண்டரப்பேட்டை புதுச்சேரியை ஒட்டிய அந்த விழுப்புரத்தை ஒட்டிய பண்ருட்டி ஒட்டிய பகுதிகள், இதெல்லாம் வடக்கு கண்டரக்கோட்டை, இதெல்லாம் வடக்கு பகுதி. இதெல்லாம் கொஞ்சம் அதிகமான மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து இன்னும் முன்னெச்சரிக்கையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவோம். தென் மாவட்ட மக்களை தயவு செய்து பொறுமையாக இருங்கள். இந்த நேரத்தில் அடுத்த ஒரு நிகழ்வு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டு, அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்றால் அவர்கள் அச்சப்படுவார்கள். அவர் எங்கே வருகிறது என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த நேரத்தில் நமக்கு தேவை முன்னெச்சரிக்கை. ஆபத்தில் இருப்பவர்களுக்கு அவசர செய்தி வழங்குவதற்கு மட்டுமே என்பதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு தொடர்ந்து மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது என்பதையும், இந்த நிகழ்வு கரையேறி முடியட்டும், நிகழ்வு நிறைவேறட்டும், அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு குறித்து தென் மாவட்ட மழைப்பொழிவு இதெல்லாம் அறிவிப்போம் என்பதை கேட்டுக்கொண்டு தயவு செய்து பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.